siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி மனோஜ் கிட்ட உதவி கேட்டு அவங்களோட கடைக்கு ஒரு தம்பதி வராங்க. இங்கே ரோகிணியும் முதல்ல சந்தேகப்பட்டாலும் நம்ம கடைக்கு இவங்க நல்ல வேலை செய்வாங்க, அது மட்டும் இல்லை இந்த இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்து அங்கே தேவையான சமையலெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா அத்தை என்ன அதுக்கப்புறம் வேலை செய்ய சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த தம்பதியில் அந்த ராஜான்றவரை கடையில் வேலை பார்க்குறதுக்கும் ராணின்றவங்கள வீட்டுக்கு சமையல் செய்யவும் கூப்பிட்டு போகலான்னு முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த தம்பதி ரெண்டு பேரையும் அங்கே கடையில் வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து எப்படி வேலை செய்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல சம்பளமும் கிடைக்கும்னு சொல்ல அந்த தம்பதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அவங்க எதுக்காக மனோஜ் கிட்ட வந்தாங்க அப்படின்றத இவங்க யோசிக்காமையே நம்ம கொடுக்குற சம்பளத்துக்கு இவங்க கிட்டேருந்து நிறைய வேலை வாங்கலாம் போல அப்படின்ற சந்தோஷத்தில் மனோஜும் ரோகிணியும் இருக்காங்க. அந்த ராணின்றவங்களை கூட்டிகிட்டு இங்கே ரோகிணி வீட்டுக்கு போயிட்டு இனி இவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லை பெருசாக சம்பளம்லாம் கொடுக்க வேண்டாம், அந்த மீனா எப்போ வராங்கன்னே தெரியல ஆண்டி, அது வரைக்கும் நீங்கள் சமைக்கவும் தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை, வீட்டு வேலையை யார் செய்வான்னு நீங்கள் எல்லாரும் யோசிக்கவும் வேண்டாம், அதுக்காக தான் நான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு ரோகிணி விஜயா கிட்ட சொல்ல உடனே விஜயாவும் சீக்கிரமாகவே சமைக்க சொல்லு அப்படின்னு சொன்னதுனால வீட்டில் எல்லாரும் அவங்க எப்படி சமைச்சு கொடுக்குறாங்கன்றதை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பரவாயில்ல மீனா வர வரைக்கும் இந்த அம்மா நல்லா சமைச்சு கொடுப்பாங்க போல அப்படின்ற மாதிரி யோசிக்க இங்கே விஜயா அண்ணாமலைன்னு எல்லாரும் உக்காந்துட்டு இருக்கும்போது அவங்க சொன்னதையே சமைச்சு கொண்டு வந்து கொடுக்க, கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் என்னை பாராட்டி பேச போகிறீங்க, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பிடும்போதே அங்கே அதிக காரமாக இருக்குன்னு சொல்லி இதை சாப்பிடவே முடியலன்னு இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் ஆமாம் என்னங்க இது, நம்ம வெளியிலேயே வாங்கி சாப்பிட்ருக்கலாம் போல, ரவி கொஞ்சமாவது சாப்பிட முடியுதான்னு கேட்க, இல்லைம்மா சாப்பிடவே முடியல, என்ன இப்படி சமைச்சிருக்காங்க, நல்லா சமைப்பேன்லாம் சொன்னாங்களே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சாப்பாடு சரியில்லை நல்லா இல்லைன்னு இப்படி பேசுகிறத கேட்டுட்டு உடனே ரோகிணி, என்ன ஸ்ருதி நீங்கள் நீங்கள் இப்படி பேச போய் தான் எல்லாரும் இங்கே நம்ம வீட்டுக்கு சமையல் செய்யன்னு வந்தவங்கள இப்படிலாம் திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா ரொம்பவே கோவமா, போதும் ரோகிணி, என்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சி நீ இப்படி ஒவ்வொன்றா செஞ்சு ஏமாந்து தான் நிற்கிற, நாளையிலேருந்து இவங்க இந்த வீட்டுக்கு சமையல் செய்ய வரவே கூடாது, முதல்ல இவங்களை கிளம்ப சொல்லி இங்கேருந்து, நீயும் சமைக்க வேண்டாம் யாரும் சமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்க உடனே ரோகிணியும், ஆன்ட்டி இவங்களுக்குன்னு யாருமே இல்லை, அது மட்டும் இல்லை இவங்க என்ன நம்பி தான் வந்திருக்காங்க, நம்ம வீட்டில் சின்ன சின்ன வேலையெல்லாம் இவங்க செய்யட்டுமே, சமையலை வேணும்னா நானே கொஞ்சம் பார்த்துக்கிறேன், தெரிஞ்சோ தெரியாமலோ எப்படியாவது சமைச்சு கொடுத்துட்றேன் ஆண்டி, ஆனால் துணி துவைக்கிறதுன்னு நிறைய வேலை இருக்கு ஆண்டி வீட்டில், இவங்க சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வாங்க, எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், இவங்கள நான் அனுப்பிட்டா வீட்டில் எல்லா வேலையும் நானே செய்யணும், அப்புறம் எப்படி பார்லரில் போய் நான் சம்பாதிக்க முடியும், நான் அங்கே வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறேன், ஆனாலும் சம்பளம் கிடைக்குதுல்ல, அந்த பணத்தை தானே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. ரொம்ப கோவமாக விஜயா பார்க்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க ஆண்டி, இவங்களுக்கு பெருசாக சம்பளம் கொடுக்க வேண்டாம், நம்ம வீட்டில் சமைக்கிற சாப்பாடை எடுத்துகிட்டு போனாலே போதும்னு நினைக்கிறாங்க. இங்கே எனக்காக இவங்க சின்ன சின்ன வேலையெல்லாம் வீட்டில் செஞ்சால் நானும் பார்லரில் போய் வேலையை பார்க்கலாம், இங்கே மனோஜோட கடையில் இருக்கிற வேலையவும் பார்க்கலாம். எல்லா வேலையும் செஞ்சுட்டு என்னால் வெளியில் என் வேலையை பார்க்க முடியல ஆண்டி. நான் சொல்கிறத கேளுங்க, இவங்க வர வேண்டான்லாம் முடிவெடுக்க வேண்டாம். மீனா இந்த வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் துணி துவைக்கிறதுலேருந்து மற்ற எல்லா வேலையவும் இந்த ராணி பார்த்துப்பாங்க. நான் மீதி வேலையை நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும் சரி இருந்துட்டு போகட்டும் விஜயா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அங்கிள், இவங்களுக்குன்னு யாரும் இல்லை, ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்திருக்காங்களாம், தங்க கூட இடம் இல்லாமல் கஷ்டப்படுறதா உதவி கேட்டு வந்தாங்க. அதான் நம்ம வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்தேன். நம்ம உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும், நமக்கு ஏற்ற வேலையை இவங்க செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இவங்க இப்படி சமைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, நாளையிலேருந்து இவங்க மற்ற வேலையெல்லாம் பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்ல, நீ என்ன வேணாலும் செய், ஆனால் இவங்க கண்டிப்பாக சமைக்க மட்டும் போவே கூடாது. இவளை அப்படியே அனுப்பிட சொன்னேன், ஏதோ சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வான்னு நீ சொன்னதுனால நான் அமைதியாக இருக்கேன். ஆனாலும் எனக்கு என்னவோ இவளை பார்த்தா சந்தேகமாகவே இருக்குது. எந்த ஊர்லேருந்து வந்தாங்களா, இவங்க என்ன ஏதுன்னு சரியாக விசாரிச்சியா இல்லையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நானும் மனோஜும் நல்லா விசாரிச்சிட்டோம், இவங்க ரொம்ப நல்லவங்க தான், நம்ம கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற வேலை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்படி வேலை செய்ய வந்து இப்போ சரியாக ஆளுங்களே கிடைக்கிறதில்ல, இவங்க வந்தவங்களையும் வேண்டான்னு சொன்னால் அப்புறம் எனக்கு தான் ஆன்ட்டி கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே விஜயாவும் சரி உன்னை நம்பி தான் இவங்க இந்த சின்ன சின்ன வீட்டு வேலையை செய்யட்டும்னு நான் விட்டுருக்கேன். ஆமாம்மா நீ எங்கே தான் தங்க போகிறேன்னு கேட்க, ஆண்டி இவங்க மனோஜோட கடையிலேயே தங்கிப்பாங்க, நம்ம இங்கே வீட்டில் உள்ள சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் கிளம்பிடுவாங்க ஆண்டி, இங்கெல்லாம் தங்க விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, முத்து மீனாக்கே இங்கே தங்க இடம் இல்லாமல் அவங்க இந்த ரூமில் தானே ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அப்புறம் இவங்களுக்கு மட்டும் எங்கே இடம் இருக்க போகுது, அப்படி தானே ராணின்னு கேட்க, உடனே அந்த அம்மாவும் ஆமாங்க நான் கொஞ்சம் சாப்பாடை மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன் என் வீட்டுக்காரருக்கு, மற்றபடி எனக்கு பணம் எதுவும் வேண்டாம், நீங்கள் சொல்கிற எல்லா வேலையும் நான் செய்வேன் அப்படின்னு ரொம்ப நல்ல பேர் வாங்குற மாதிரி பேச, உடனே விஜயானு வீட்டில் உள்ள எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா சொல்கிறாங்க, இந்த மீனா இல்லை வீட்டில் எந்த வேலையும் நடக்காமல் இப்படி சமைக்கிறதுக்கு ஆளும் இல்லாமல் நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, அண்ணாமலையும் இப்பயாவது மீனாவோட அருமை பெருமை என்னன்னு தெரியுதா, புரிஞ்சுக்கிட்டு மீனா திரும்பி வரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க, நல்லா மாமியாராயிரு, மீனா உன்னை தாங்கு தாங்குன்னு நல்லா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவா. ஆனால் நீ தான் மீனாவை புரிஞ்சுக்கிறது இல்லையே, அப்புறம் என்ன செய்யறது? சரிம்மா நீங்கள் யாராவது சமையல் செய்யுங்க, இந்த இந்த அம்மாவுக்கும் பெருசாக யாரும் சொந்தக்காரங்க இல்லை, தங்க இடம் இல்லைன்னு சொல்கிற, அதனால் சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யட்டும், விஜயாவுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் நம்பி சொல்லிட்டு போக, அங்கே ராணின்றவங்கள ரோகிணி கூட்டிகிட்டு வந்ததால் பார்த்தீங்களா உங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல, நல்ல வேலை உங்களால் நானும் விஜயாத்த கிட்ட நல்லா திட்டு வாங்கியிருப்பேன். இனி வீட்டு வேலையவாவது சின்ன சின்ன வேலையை செய்வீங்களா, இதில் இல்லை அதுலேயே என்னை மாட்டி விட்டு அவமானப்படுத்துவீங்களா?
வேலை செய்ய தெரியாதுன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா உங்களை சமைக்க நான் கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டேன். பாருங்க என் அத்தை என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு. ஏற்கனவே இந்த வீட்டில் நான் மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறேன், இதில் உங்களால் வேற. சரி நீங்கள் இப்போ கிளம்புங்க, நாளையிலேருந்து சரியாக வந்து இந்த சின்ன சின்ன வீட்டு வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சுட்டு போங்க, சரியா? நீங்கள் தான் இனி எல்லாத்தையும் பொறுப்பாக பார்த்துக்கணும். உங்களை நம்பி தான் இந்த பொறுப்பை கொடுக்குறேன். சம்பளம் வேணால் வாங்கிக்கோங்க, ஆனால் செய்ய தெரியாத வேலையை செய்ய தெரியும்னு சொல்லி மட்டும் ஏமாத்தாதீங்க அப்படின்னு அந்த புதுசாக வந்த அந்த அம்மா கிட்ட சொல்ல, உடனே அவங்களும் இல்லை மேடம், எனக்கு என் நல்லாவே சமைக்க தெரியும், என்னன்னு தெரியல, எனக்கு இந்த ஒரு சாப்பாடு தான் சரியாக செய்ய வரலை, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, மற்ற வேலையெல்லாம் நான் ரொம்ப நல்லா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக, உடனே மனோஜும் என்ன ரோகிணி இவங்க முதல் நாளே இப்படி செஞ்சுட்டாங்க, அம்மாவும் சந்தேகத்தோடையே கேட்குறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் நம்பலாமா வேண்டாமா, இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க என்ன ஏதுன்னு ஒன்றுமே வேற புரியல, கேட்ட எந்த ஆதாரமும் அவங்க கிட்ட வேற இல்லை, ஒரு வாரம் பார்ப்போம் இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு, இல்லைனா இவங்க வேலைக்கு வேண்டான்னு ரெண்டு பேரையுமே அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணியும் மீனா வர வரைக்கும் இங்கே வந்து சின்ன சின்ன வீட்டு வேலையை செய்கிறதுக்கு இந்த அம்மா கண்டிப்பாக வேணும், வந்து தான் ஆகணும், இல்லை எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டு அப்புறம் நான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். மனோஜ் என்ன ஆனாலும் பரவாயில்ல, மீனா இங்கே வர வரைக்கும் நான் சொல்கிறது மட்டும்தான் நடக்கணும் சரியா அப்படின்னு சொல்ல, சரி ரோகிணி நீ என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு அங்கே புதுசாக வந்த அந்த ரெண்டு பேரையும் பற்றி புரிஞ்சிக்காம அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு கூட தெரிஞ்சுக்காம இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜும் ரோகிணியும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜயாவோட வீட்டுக்கு சமைக்க வந்த ராணின்றவங்க அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இன்னைக்கு நான் அந்த ரோகிணி கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன், எனக்கு என்னவோ சமைக்க தெரியும்னு பேசிட்டு போயிட்டு அங்கே சரியாகவே சமைக்கலைன்னு அவங்க மாமியார் ரொம்பவே திட்டிட்டாங்க, வீட்டு பக்கமே வரவிடாதன்னு சொன்னாங்க. அந்த வீட்டுக்கு போனால் தானே நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும், நம்ம யார் என்ன ஏதுன்னு சரியாக தெரிஞ்சுக்காம இந்த மனோஜும் ரோகிணியும் நமக்கு வேலையை கொடுத்துட்டாங்க. அவங்க நம்ம மேலே சந்தேகப்படுறதுக்குள்ள அந்த வீட்டில் இருக்க நகை பணம்னு எல்லாத்தையும் நான் எடுக்கணும், நீ இந்த கடையில் வேலை பார்க்குறதுனால நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இங்கே இருக்கிற எல்லா பொருளையும் கொடுத்துட்டு பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு யாருக்கும் தெரியாமல் இங்கேருந்து கிளம்பிடணும். இவங்களுக்கு நம்ம மேலே சந்தேகம் வர்றதுக்குள்ளே இப்படி செஞ்சுட்டு இவங்களை ஏமாற்றிட்டு கிளம்பி போயிட்டோன்னா அப்புறம் நம்மளை பற்றி இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கேயும் தேடினாலும் நம்ம கிடைக்கவும் மாட்டோம், இவங்களால கண்டுபிடிக்கவும் முடியாது. ஆனால் என்ன, இப்படி இந்த பெரிய கடையோட ஓனராக இருக்கிற மனோஜும் நல்லா பெரிய பார்லரில் வேலை பார்க்குற இந்த ரோகிணியும் நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுப்பாங்க, அதுவும் வீடு வரைக்கும் வர வைப்பாங்கன்னு நான்லாம் நினைக்கவே இல்லை, நம்மளை நம்பி நல்லா ஏமாந்து போய் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்த அந்த தம்பதியும் இப்படிலாம் பேசிக்கிறாங்க.
மனோஜ் ரோகிணியை ஏமாத்த அந்த ராஜாவும் அங்கே அவளோ அவரோட மனைவி ராணியும் இப்படி வந்து திட்டம் போடுறாங்க. இது தெரியாத மனோஜ் ரோகிணி இவங்க கிட்ட சம்பளமே கொடுக்காம நல்லா வேலை வாங்கலாம் அப்படின்னு இவங்க யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜும் அங்கே வந்த அந்த ஆள் ராஜா கிட்ட சொல்கிறாங்க, கடையில் எல்லா பொறுப்பையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். கடைக்கு யார் வராங்க, யார் என்ன செய்கிறாங்கன்னு வர கஸ்டமர்கிட்ட நல்லா பேசி இங்கே பொருளெல்லாம் அவங்க வாங்குற மாதிரி செய்யணும். அது மட்டும் இல்லை, நாங்கள் இல்லாதப்ப கூட நீங்கள் கடையை பொறுப்பாக கவனிச்சுக்கணும். என்னென்ன பொருள் வந்திருக்குது, யார் யார் என்னென்ன வாங்குறாங்கன்றத நீங்கள் தான் கவனமாக எழுதி வைக்கணும். அதை தினமும் நான் வந்து பார்ப்பேன். நீங்கள் இதெல்லாம் செஞ்சிருவீங்கல்லன்னு சொல்ல, நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் நான் செஞ்சிருவேன் சார், கவலைப்படாதீங்க. அதனால தான் நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்க உங்களை நம்பி வேலை தேடி நாங்கள் வந்தோம். இப்போ சந்தோஷமாக இருக்கோம். தங்குறதுக்கு இடம் கொடுத்து வேலையும் கொடுத்து என் மனைவியும் உங்கள் வீட்டில் வந்து சின்ன சின்ன வேலை செய்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுத்துருக்கீங்களே, உங்கள் நல்ல மனசு எப்படி சார் வரும் அப்படின்னு மனோஜை பாராட்டி பேச அந்த ரெண்டு பேரையும் மனோஜ் அப்படியே ரொம்ப நம்பிடுறாரு. இங்கே முத்து கார் செட்டுக்கு போயிட்டு மீனாவை பற்றி யோசனை பண்ணுறாரு. அந்த சமயம் செல்வம், என்ன இன்னுமா நீ மீனா சிஸ்டரை உன் வீட்டுக்கு வர வைக்கல அப்படின்னு பேசும்போது, வீட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குன்னு உனக்கு என்ன செல்வம் தெரியும்? மீனா வீட்டில் இருந்தப்ப யாருமே மீனாவை மதிக்கல. வீட்டு வேலையை செய் செஞ்சுற மீனாவை எங்கள் அம்மாலாம் அந்த பேச்சு பேசுவாங்க. இப்போ வீட்டுக்குன்னு வேலை செய்ய ஒரு ஆள் வந்து அவங்களால கூட என் குடும்பத்துக்கு சரியாக சமைச்சு கொடுக்க முடியலன்னு உடனே மீனா இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடக்காது, சரியான நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லா மீனா என்னை கவனிச்சுப்பா, என்ன செய்யணும்னு கேட்டு கேட்டு செஞ்சு கொடுப்பான்னு எங்கள் அம்மாவுக்கு இப்போதான் மீனாவோட அருமை பெருமையே தெரிய வந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் என்னை கவனிக்க கூட அங்கே யாரும் இல்லைல்ல. ஆனால் மீனா நான் சாப் சாப்பிடணுன்றதுக்காக எனக்காக சாப்பாடெல்லாம் அனுப்பி விடுறா. எங்கே பார்த்தாலும் நான் அவகிட்ட பேசணும்னு நினைக்கிறா. இப்படி பிரிஞ்சிருந்தாலும் மீனாவோட ஞாபகம் மட்டும்தான் செல்வம் எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் அம்மாவுக்கு மீனா அருமை புரியணும். உடனே உடனே நான் மீனாவை கூட்டிகிட்டு வந்துட்டா வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு அவமானப்படுத்துவாங்க. மீனா இல்லைன்னா வீட்டில் என்ன நடக்கும்னு என் அம்மாவுக்கு தெரிய வேண்டாம், அந்த பார்லர் அம்மாவுக்கு புரிய வேண்டாம். மீனா எவ்வளோ பாவம், பூ கொடுக்க போயிட்டு டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சுட்டு வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. அவளை சாப்பிட்டியான்னு கூட எங்கள் அம்மா ஒரு நாள் கேட்டதில்லை. ஏன் மீனாவை புரிஞ்சுக்கிட்டு பேசுனதே இல்லை. சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனா வேலை பார்க்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டவங்க தானே என் அம்மா. அதனால தான் என் அப்பா எவ்வளவோ சொன்னார் மீனாவை கூப்பிட்டு வான்னு. கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தால் மீனாவோட அருமை பெருமை என் அம்மாவுக்கு தெரிய வரும்னு நான் ரொம்ப அமைதியாகவே தான் இருக்கேன். அதுக்குன்னு மீனா மேலே எனக்கு கொஞ்சம் கூட கோவமே இல்லை. நான் மீனாவை புரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாலும் அது சந்தோஷமாக தான் இருக்குது. மீனா ஞாபகமாகவே இருக்கேன்ல அப்படின்னு சொல்ல, இப்படியே நீ பேசிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு பேசாமல் உன் மாமியார் வீட்டுக்காவது போய் மீனா கிட்ட பேசலாம்ல, அவங்களும் இப்படி தானப்பா கஷ்டப்படுவாங்க. நீ தினமும் மீனாவை பார்க்குற, பேசாமல் போனால் மீனா சிஸ்டர் மனசு எவ்வளோ வேதனைப்படும். உனக்காக மீனா சிஸ்டர் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அதெல்லாம் நினச்சி பாரு முத்து. உன் அம்மாவுக்கு பாடம் புகட்டுறதுக்காக நீயும் மீனா சிஸ்டரும் எதுக்கு பிரிஞ்சிருக்கணும்? அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தைரியமாக உன்கிட்ட இனி மீனா வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்கன்னு உன் அம்மா கிட்ட தைரியமாக சொல்ல வேண்டியதானே.
எனக்கு அப்படி தான் தோணுது. அப்புறம் இது உன் வாழ்க்கை, நீ முடிவெடுத்துக்க முத்து அப்படின்னு இங்கே வந்து செல்வம் பேசிட்டு போக உடனே மீனாவை நினச்சி பார்க்குறாரு. அதுவும் சரிதான், நான் மீனா கிட்ட போய் பேசணும். மன்னிப்பு கேட்க வந்த மீனாவை நான் தானே திட்டி அனுப்புனேன். அப்போ மீனாக்கு என் மேலே கண்டிப்பாக கோவம் இருக்கும். கோவம் இருந்தாலும் எப்படி நான் மீனாவை நினச்சிட்டு இருக்கணும் அதே மாதிரி தான் மீனாவும் என்னையே நினச்சிட்ருப்பா அப்படின்னு சொல்லி மீனாவை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு முத்து. ரோகிணி சொன்ன மாதிரியே ரோகிணி ஏற்பாடு பண்ண அந்த அம்மாவும் வீட்டுக்கு சின்ன சின்ன வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்யறதுக்காக வராங்க. இதை பார்த்த விஜயா, என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கீங்கன்னு கேட்க, ரோகிணி தான் வர சொன்னாங்க, நிறைய துணியெல்லாம் இருக்குது, மற்ற வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ரோகிணி இவங்க எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா நீயே அனுப்பி வச்சிருமா, நானும் பார்வதி வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது, பார்வதி கிட்ட போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன், டான்ஸ் கிளாஸ்க்கு வேற போகணும்ல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அங்கே வெளியில் கிளம்புறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, எனக்கும் பார்லருக்கு போகணும், நீங்கள் சீக்கிரமாக இங்கே வேலையெல்லாம் முடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க முடிச்சிருவேன் அப்படின்னு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருக்க. அப்போ தான் அந்த ராணி யோசிக்கிறாங்க, எல்லாரும் போனாதானே இங்கே யார் யார்கிட்ட என்ன நகை இருக்குன்னு பார்க்க முடியும். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் சீக்கிரமாக நினச்சதை செய்யணுமே, ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவங்க கேட்ட மாதிரி ஆதாரம் எங்கே ஊர்லேருந்து வர வச்சிட்டிங்களான்னு கேட்பாங்க. நான் எப்படி எந்த ஊரில் இருந்தேன் என்ன செஞ்சேன்னு ஆதாரத்தை கொடுக்கறது? அதனால் இவங்க சந்தேகப்படுறதுக்குள்ளே வீட்டில் உள்ள நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு அதே மாதிரி அந்த கடையில் இருக்கிற கடையில் நாங்கள் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு கிளம்ப வேண்டாமா? இந்த ரோகிணி என்ன என் மேலே சந்தேகத்தில் வீட்டிலேயே இருக்காங்க, பேசி முதல்ல இவங்களை வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சவாரிக்கு கிளம்புறாரு. இங்கே ஸ்ருதி, ரவின்னு அண்ணாமலைன்னு எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக வெளியில் கிளம்ப ரோகிணி மட்டும் இவங்களுக்காக காத்துட்ருக்காங்க. உடனே ரோகிணி கிட்ட போயிட்டு அந்த அம்மா ரோ ராணி வந்து பேசுகிறாங்க. என்ன மேடம் நீங்கள் என் மேலே சந்தேகப்பட்டு இங்கேயே இருக்கீங்களா? நீங்கள் தான் பார்லரில் வேலை பார்க்கணுன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு வேலை இருக்குன்னு, நீங்கள் கிளம்புங்க, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து சரியாக வீட்டோட சாவியை மனோஜ் சார்கிட்ட கொடுத்துருவேன், நீங்கள் சந்தேகப்படாதீங்க மேடம், நான் நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி என்றைக்கும் நடந்துக்க மாட்டேன், நான் கஷ்டப்பட்டப்ப எனக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, உங்களை நான் வந்து ஏமாத்துவேனா அப்படின்னு பேச உடனே ரோகிணியும் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கிற ராணி, அதனால தான் வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து உங்களுக்குன்னு ஒரு வேலையை கொடுத்துருக்கேன், நான் இது எப்படி உங்களை நம்பாமல் இருப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, சரி நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கடைக்கு வந்துடுங்க, நம்ம பேசிக்கலாம், எனக்கு வெளியில் வேலை இருக்குது நான் கிளம்புறேன்னு ரோகிணியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ரோகிணி போன உடனே அந்த ராணிக்கு ஒரே சந்தோஷம், நம்ம நினச்சது எல்லாம் நடக்க போகுது, எல்லாரும் இங்கே நல்ல வசதியானவங்களாக இருக்கிறாங்க, கண்டிப்பாக இவங்க கிட்டலாம் நிறைய நகை இருக்கும், நிறைய பணமும் இருக்கும், வீட்டில் யாருமே இல்லை, நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டிதான்னு விஜயா கிட்ட இருக்கிற நகை பணம், அண்ணாமலை சேர்த்து வச்சிருந்த பணம்னு ஸ்ருதியோட நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இந்த ராணிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீட்டுக்கு இதுக்காக தானே வேலை செய்ய வந்தேன், இவங்க எல்லாரும் நம்பி என்னை வர வைப்பாங்கன்றதுக்காக தானே அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரியே பேசினேன், என்னை நம்பின ரோகிணி இப்படி அவங்க வீட்டில் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு என்னை தனியாக விட்டுட்டு போனால் சும்மா இருப்பேனா என்ன எல்லா நகையவும் எடுக்க வேண்டியதான், எல்லா பணமும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள நகை பணம்னு எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. யாருக்கும் தெரியாமல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நகை பணத்தோடு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ராணி. கிளம்புனது மட்டும் இல்லாமல் ஒன்றும் தெரியாத மாதிரி கடைக்கும் வராங்க. மனோஜோட கடைக்கு வந்து வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே உடனே ராணி அவங்க வீட்டுக்காரர்கிட்ட, நான் அவங்க வீட்டில் உள்ள நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டேன், நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டுங்களெல்லாம் வர வச்சு இன்றைக்கே இந்த பொருள் எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு பணத்தை வாங்கிருங்க, அதுக்கப்புறம் நம்ம வேற எங்கேயாவது கிளம்பி போயிடுவோம், இவங்களை ஏமாற்றிட்டு இங்கேயே இருந்தால் மாட்டிப்போம், ஏன்னா நாளைக்கே நகை இல்லை பணம் இல்லைன்னு கண்டுபிடிச்சா என் மேலே தான் சந்தேகம் வரும், இனிமேல் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, சீக்கிரமாக வேலையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ராணி அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல, பரவாயில்லையே ராணி, நீ இவ்வளோ புத்திசாலித்தனமாக நீ அவங்க யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி இப்படி வந்து நகையெல்லாம் எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க அவங்க ரொம்ப வசதியானவங்க போல, அதுலேயும் ஒருத்தவங்க வந்து நிறைய நகை வச்சுருந்தாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டேன், நமக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்ல, நாம் இனி எங்கே போகலான்னு மட்டும்தான் திட்டம் போடணும், இவங்கக்கிட்ட நம்ம என்றைக்கும் மாட்டிக்க போகிறதே இல்லை அப்படின்னு ரோகிணி நம்பி கூட்டிகிட்டு வந்த அந்த ராணி இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்காததுனால ரோகிணியும் மனோஜும் ஏமாந்து போய் நிற்க போகிறாங்கன்றது தெரியாமல் அந்த ரோகிணி வந்து யோசிக்கிறாங்க, பரவாயில்ல அந்த ராணி ரொம்ப நல்லா வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறாங்க, இனி இவங்க தான் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக இவங்க இந்த செய்ய வச்சிடணும், மீனா வந்தாலுமே நம்ம வேலையெல்லாம் இவங்க செஞ்சால் ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே ராணியோட வீட்டுக்காரரும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே இங்கே கடையிலேருந்து வேலை முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போனதுக்கப்புறமா வர சொல்லி அங்கே இருந்த பொருள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு பணத்தையும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இது தெரியாத மனோஜும் கடைக்கு எப்பயும் போல் போக வேண்டாம், அதான் அந்த ராஜா இருக்காருல்ல அவர்கிட்ட பொறுப்பெடுத்து சொல்லி கொடுத்துருக்கோம்ல, கடையை அவர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு, ரோகிணி இன்னைக்கு நம்ம வெளியில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம், அந்த மீனா எப்போ வந்து சமைச்சு கொடுத்து நம்ம சாப்பிட்றது, நம்ம வெளியில் கிளம்பலாம், பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டாக போய் சாப்பிட்டுட்டு நம்ம வெளியிலலாம் போயிட்டு வரலான்னு சொல்ல, என்ன புதுசாக வெளியில் போகலாம் நல்லா வேறு வேறு இடத்துக்கெலாம் போகலான்னு சொல்லிகிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, நான் தான் சொன்னல இனி என் அம்மா பேச்சை கேட்க மாட்டேன், உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வேன்னு அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். இல்லை மனோஜ், கடையில் நிறைய வேலை இருக்குன்னு சொல்ல, அந்த புதுசாக ராணி ராஜான்னு ரெண்டு பேரும் வந்திருக்காங்கல்ல, அவர்கிட்ட இன்னைக்கு என்னென்ன வேலை செய்யணும்னு எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் கடையில் இல்லைனாலும் அவங்க ரெண்டு பேரும் நல்லா வேலை செய்கிறாங்க தெரியுமா, நம்ம கம்மியான சம்பளம் கொடுத்தாலும் அதிகமாக வேலை செய்கிறாங்க, இப்படிப்பட்ட ஆள் தான் நம்ம கடைக்கு தேவை, அவங்கள நம்பி நம்ம கடையை வந்து கொடுத்துட்டு வந்தாலும் பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் மனோஜும் விஜயாவுக்கு தெரியாமல் வெளியில் போய் சாப்பிட்றது, வெளியில் போய் தேவையான பொருளை வாங்குறதுன்னு ஒவ்வொரு இடத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்காங்க. ஆனால் இங்கே கடையில் பொருளை பொருள் எல்லாத்தையுமே மற்றவங்க கிட்ட கொடுத்து அதை பணமாக்கி இங்கேருந்து ராஜா கிளம்பிட்டாருன்னு தெரியாமல் கடைக்கு வராத மனோஜ் ரோகிணி கூட ரொம்ப சந்தோஷமாக வெளியில் கிளம்பி போயிருக்காரு. அதே மாதிரி இங்கே பார்வதி ஃபோன் பண்ணி வெளியில் போகணுன்னு சொன்னதால் இங்கே கோயிலுக்கு கிளம்புன விஜயாவும் நகையை எடுத்து பார்க்குறாங்க, நகை இல்லை.
உடனே அண்ணாமலையை கூப்பிட்டு, ஏங்க நேற்று நான் இங்கே தான் இங்கே நகைலாம் வச்சுருந்தேன், நகையை காணுமே, நீங்கள் எடுத்தீங்களா, நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்க, என்ன விஜயா தேவையில்லாமல் பேசுகிறேன், நான் எதுக்கு உன் நகையை எடுக்க போகிறேன், இந்த வீடையே என் வீடுன்னு சொல்வேன், இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, இதில் உன் நகையை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க நீங்கள் வச்சுருந்த பணமும் இல்லைங்க அப்படின்னு இங்கே வந்து விஜயாவால் இங்கே நகை பணம் இல்லைன்னு தெரிய வர ஒவ்வொருத்தரும் அவங்க ரூமில் வச்சுருந்த நகையவும் பணத்தையும் பார்க்குறாங்க. நகை பணம் எல்லாமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே பேரதிர்ச்சியோடு இருக்கிறாங்க அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாரும். மனோஜோட கடைக்கு வந்த ஸ்டாஃபும், என்ன அந்த பெரிய பொறுப்பெல்லாம் வாங்கின புதுசாக இது இங்கே கடைக்கு வேலைக்கு சேர்ந்த அந்த ஆள் வேற காணும், இங்கே இருந்த பொருளை வேற காணும், என்னன்னு தெரியல, மனோஜ் சாரும் அந்த ஓனரும் வந்து கடைக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கு அவரோட கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் ஃபோன் பண்ணும்போது மனோஜ் கோவமா, என்ன எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அதான் அந்த ராஜா இருக்கார்ல, என்ன வேலை செய்யணும்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் நீங்கள் இப்படி இருக்கீங்க, அந்த ஆள் வரவே இல்லை சார், அப்புறம் நம்ம கடையில் நிறைய பொருளும் இல்லை, அவ்வளோ கஸ்டமரும் நேற்று வரலை, பொருளை நம்ம கொடுத்து பணமாக்கவும் இல்லை, இந்த ராஜா தான் ஏதோ தேவையில்லாத வேலையை செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, நிறையா பொருள் இல்லையா, அது எப்படி அப்படின்னு மனோஜ் ஒரு பக்கம் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் விஜயா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் கிளம்பி வாடி, உன்னால் வீட்டில் எவ்வளோ பிரச்சனைன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி என்னாச்சு அப்படின்னு கேட்க, எங்கே இருக்கேன்னு கேட்க, இல்லை நான் பார்லருக்கு தான் வந்தேன்னு பொய் சொல்கிறாங்க. பொய் சொல்லாத, மனோஜ் கூட வெளியில் போயிருக்கியா இன்னைக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்ல, இப்போ தான் கடைக்கு ஃபோன் பண்ணேன், மனோஜும் கடைக்கு வரலை, நீயும் மனோஜும் சந்தோஷமாக வெளியில் போயிருக்கீங்க, நீ கூட்டிகிட்டு வந்தல்ல அந்த ராணின்றவங்க வீட்டில் உள்ள நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இப்போ எங்கன்னு போய் அவங்கள தேடி நகை பணத்தை வாங்குறது அப்படின்னு சொல்ல இங்கே பேரதிர்ச்சியோடு இருக்கிறாங்க ரோகிணி. என்ன நடந்துச்சுன்னு ஸ்டாஃப் மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மனோஜும் ரோகிணி கிட்ட, ரோகிணி நம்பி வேலை கொடுத்தோம்ல, அவங்க ரெண்டு பேரும் நம்மளை ஏமாத்திட்டாங்க போல, அந்த ஆள் ராஜான்றவர் நம்ம கடையில் உள்ள பொருள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டான், கடையில் பொருளே இல்லையாம், இவனை நம்பி கடை பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு வந்தேனே அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணியும் அதே தான் அந்த ஆளோட மனைவியை நம்பி வீட்டுக்கு சின்ன சின்ன வேலையை செய்ய வர சொன்னல, அவங்களும் ஏமாத்திட்டாங்க போல, வீட்டில் உள்ள நகை பணம்னு எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க, நேற்று நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன், என் மேலே நம்பிக்கை இல்லையா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், என்னை சந்தேகப்படாதீங்கன்னெலாம் பேசினாங்க. அவங்க பேசுனதெல்லாம் நம்பி நானும் வீட்டு சாவியெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் அவங்க நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஏமாற்றிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க எங்கேருந்து வந்தாங்க எதுக்காக வந்தாங்கன்னு தெரியாமல் நாம தான் ரொம்ப நம்பிட்டோம் போல். இங்கே உங்கள் அம்மா உடனே என்னை கிளம்பி வர சொல்கிறாங்க, நான் என்னன்னு போய் பதில் சொல்கிறது பயமாக இருக்குது மனோஜ்னு ரோகிணி அழுகுறாங்க. உடனே மனோஜும், நான் சந்தேகப்பட்டு இப்போ ரெண்டு பேருக்கும் வேலை இல்லைன்னு சொன்னேன், நீ தானே ரோகிணி அந்த அம்மாவை வீட்டில் சின்ன சின்ன வேலையை செய்ய கூட்டிகிட்டு போகலான்னு சொன்னேன், சமைக்கவே தெரியலன்னு அம்மா திட்டினப்பாவே அவங்கள அனுப்பியிருக்கணும், மறுபடியும் எனக்கு அந்த ராணி உதவி செய்வாங்கன்னு சின்ன சின்ன வேலை செய்யட்டும்னு நீ தானே சப்போர்ட் பண்ணி மறுபடியும் வீட்டுக்கு வர வச்ச, சமைக்க தெரியாதவங்க இப்படி வீட்டு வேலையை மட்டும் சரியாக செஞ்சிருவாங்களா? அவங்கள நம்பினதுக்கு இப்போ பாரு, சேர்த்து வச்ச நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நம்ம பணமாக இருந்தால் கூட சமாளிச்சிடலாம். அம்மாவோட நகை, ஸ்ருதியோட நகை, அப்பா சேர்த்து வச்ச பணம்னு எதுவுமே வீட்டில் இல்லை. இவங்க எல்லார்கிட்டையும் மாட்டினா என்ன ஆகும்? இன்னைக்கு என் அப்பா என்னை சும்மா விட மாட்டார். நாம் பெரிய தப்பு பண்ணிட்டோம். அவங்க யாருன்னு விசாரிக்காம பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்க கூடாது. வீடு வரைக்கும் அந்த அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிருக்க கூடாது. அவங்க வேலையை காட்டிட்டாங்க பாரு. அந்த வந்த ரெண்டு பேரும் ரொம்ப பொறுப்பாக இருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஏமாத்திட்டாங்க. அவங்கள நம்பி தான் நான் உன்னை வெளியில் கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ பாரு என்ன நடக்க போதோ தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் இவ்வளோ நேரம், இப்படி ஆயிடுச்சு. என்ன செய்ய ரோகிணின்னு கேட்க, நீ என்னை வெளியில் கூப்பிட்டு வந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன மட்டும் இல்லை, உன்னையும் சும்மா விட போகிறதில்ல. முதல்ல வீட்டுக்கு வா, போயிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு மனோஜும் ரோகிணியும் ரொம்பவே பயந்துக்கிட்டு விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே அண்ணாமலை முத்துன்னு மனோஜ் மேலேயும் இந்த ரோகிணி மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்க ஸ்ருதி சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் ரோகிணியை சும்மா விட போகிறதில்ல. இவங்க வேணும்னே திட்டம் போட்டு தெரிஞ்ச யாரையோ தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல. அதனால தான் ரோகிணிக்கு ஏதாவது பணம் வேணும் அப்படின்னா வெளியில் கேட்க முடியாதுல்ல, எல்லாரோட நகை பணம்னு எல்லாத்தையும் ரோகிணி திட்டம் போட்டு எடுத்து கொடுத்து அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லும்போது உடனே இங்கே முத்துவும் ஆமாம் ஆமாம் இந்த பார்லரம்மா இப்படி செஞ்சாலும் செய்வாங்கன்னு சொல்ல, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச நகைங்க நீங்களும் அங்கே இங்கேன்னு சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, ஒரே ஒரு நாள் தான் வேலைக்கு வந்தா அதுக்குள்ளே வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டாலே அந்த பொண்ணு அப்படின்னு இங்கே விஜயா இந்த ரோகிணி வரட்டும், இன்னைக்கு அவளை சும்மா விட போகிறதில்லன்னு ரொம்ப கோவத்தில் இருக்க மனோஜும் ரோகிணியும் அங்கே வந்து நிற்கிறாங்க. இங்கே உடனே விஜயாவும், மனோஜ் பாத்தியா, நீ கூப்பிட்டு வந்தீங்கல்ல வேலை செய்ய, அவ என்ன செஞ்சுட்டு போயிருக்கான்னு, வீட்டில் நகை பணம்னு எதுவுமே இல்லை, எல்லாரோட நகை பணத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. என்ன ரோகிணி, திட்டம் போட்டு தான் அவங்கள நீ வர வச்சியா இப்படிலாம் செய்யணுன்றதுக்காக? வீட்டில் யாருக்கும் நகை பணம் இருக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு நீ தான் சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்தியா அவங்கள அப்படின்னு கேட்க, என்ன ஆண்டி நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்க, எனக்கே அவங்க யாருன்னு சரியாக தெரியாது, அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் அவங்க சொன்னது எல்லாமே உண்மை, அவங்களுக்குன்னு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு யாரும் இல்லைன்னு, அவங்க தங்க இடம் இல்லைன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் சரி உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்னு இங்கே வேலை செய்ய கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் அந்த அம்மா இப்படிலாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, பொய் சொல்லாதடி, அது எப்படி தெரியாத ஒருத்தவங்களை நீ தைரியமாக இப்படி வீட்டில் உள்ள வேலையை செய்ய கூட்டிகிட்டு வருவ, நீ ஏமாத்துற, உண்மையை சொல்கிறியா இல்லையான்னு கேட்க, இல்லை ஆண்டி நான் உண்மையை தான் சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்க இப்போ எங்கே போயிருக்காங்க, என்ன செய்கிறாங்க, அவங்கள எப்படி கண்டுபிடிக்கணும் கூட தெரியல, என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டின்னு ரோகிணி ஒரு பக்கம் அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜை பார்த்து அண்ணாமலை, என்ன நடக்குது மனோஜ், யார் யாரையோ கடைக்கு வேலைக்கு வைக்கிறியே, ஆமாம் வீட்டுக்கு வந்த அந்த அம்மாவே நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்களே, அவரோட வீட்டுக்காரரை வேற நீ கடையில் வேலைக்கு வச்சிருந்தியே, அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்கும்போது, அப்பா மன்னிச்சிருங்கப்பா, அதை தான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்ல, உடனே முத்துவும் சொல்லு, நீ தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தைரியமாக பேசுவியே, இப்போ பேசு அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்கன்னு நம்பி வேலைக்கு வைக்கலான்னு முடிவெடுத்தது நான் தான்ப்பா, ஆனால் அந்த ராணியை வீட்டு வேலைக்குன்னு நான் வர சொல்லலப்பா, இந்த ரோகிணி தான் முடிவெடுத்தா. நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம்ப்பா. அங்கே அந்த ராணியோட வீட்டுக்காரர் நல்லா வேலை பார்க்குறாருன்னு அவரையே வந்து அந்த நம்ம கடையிலேயே ரெண்டு பேரையும் தங்க வச்சேன்ப்பா. ஆனால் நேற்று வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் போனதுக்கப்புறமா நம்ம கடையில் இல்லை எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க போலப்பா. அங்கே கடையில் பொருளே இல்லையாப்பா. இப்படி ஏமாத்துவாங்கன்னு நினைக்கல, திட்டம் போட்டு தான்ப்பா வேலை கேட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே நடித்து ஏமாத்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி மனோஜ் அழுகும்போது இங்கே அண்ணாமலை கோவத்தில் மனோஜை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன செஞ்சு வச்சிருக்க, யாரு என்னன்னு சரியாக விசாரிக்காம வேலை கொடுக்கறதே தப்பு. இதில் கடையில் தங்க வச்சு கடைச்சாவியெல்லாம் வேற கொடுத்தா ஒருத்தவங்க எவ்வளோ ஏமாற்ற முடியும்னு முடியுமோ அவ்வளவும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இப்போ எப்படி கண்டுபிடிப்ப, பொருளுக்கான பணத்தை எப்படி நீ கொடுப்ப, எப்படி சம்பாதிப்ப, வீட்டில் உள்ள நகை பணம்னு எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிருச்சு. இதர் எல்லாத்துக்குமே காரணம் இந்த ரோகிணியும் மனோஜும் தான் அப்படின்னு கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணியும் மனோஜும் ஒரு பக்கமாக அழுதுட்டு நிற்கிறாங்க. உடனே ஸ்ருதி, நான் ரோகிணியை நம்ப மாட்டேன், அவங்க நிறையா பொய் சொல்வாங்க, ஏதோ அவங்களே ஏற்பாடு பண்ணி தான் அந்த அம்மாவை வர வச்சு இப்படி எல்லாரோட பண நகையே வந்து எடுக்க வச்சுருக்காங்க. ரோகிணி, நீங்கள் உண்மையை சொல்வீங்கன்னு என்னால் நம்ப முடியாது. நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். எனக்கு என்னுடைய நகை பணம் வேணும். நான் இங்கே ரவிக்காக ரெஸ்டாரண்ட்டு ஏற்பாடு செய்கிறதுக்கு பணத்தை சேர்த்து வச்சுருந்தேன். வீட்டுக்கு வந்தவங்க நீங்கள் கூப்பிட்டு வந்தவங்க தானே, அவங்க நகையை எடுத்தாங்களா இல்லை நீங்கள் எடுத்தீங்களான்னு எப்படிங்க நம்புறது? இந்த வீட்டில் மற்ற எல்லாரையும் நம்பலாம், உங்களை தான் நம்பவே முடியாதுன்னு ஸ்ருதி சொல்கிறத கேட்டுட்டு ரோகிணி என்ன செய்யன்னு தெரியாமல் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, இப்படி அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி தான் வர வச்சேன். ஆனால் உதவி செஞ்ச என்னையே ஏமாத்திட்டு போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வெளியில் பார்லருக்கு போக முடியல, பார்லர் வேலையவும் செய்ய முடியலன்னு கஷ்டப்பட்டேன். அதனால தான் அந்த அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஸ்ருதி. உண்மையாகவே உங்கள் பணம் நகைன்னு எதையுமே நான் எடுக்கல, நான் உண்மையை தான் சொல்கிறேன். வேணும்னா எங்கள் கடையில் வந்து பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு செஞ்சதுனால எந்த பொருளுமே இல்லையா. இப் இனி மனோஜ் எப்படி கடன் நடத்துவாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இங்கே வந்து மனோஜை பார்த்து விஜயா திட்டுறாங்க. இதில் உங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக நீங்கள் வேற வெளியில் வேற கிளம்பிட்டீங்க, உனக்கு இதெல்லாம் தேவையா? அந்த ரோகிணியை முதல்ல கடைக்குள்ளே விடாதன்னு சொன்னேன், நீ கடைக்கு வர வச்ச. இப்போ அந்த ரோகிணியால் ரெண்டு பேர் வேலைக்கு சேர்ற மாதிரி சேர்ந்துட்டு உன்னை கடையில் ஏமாற்றிட்டு இந்த ரோகிணியை வீட்டில் ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் எல்லா பணம் நகையவும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் யாரை நம்புறது? முதல்ல போய் போலீஸ்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்போ தான் உண்மை என்னன்னு தெரிய வரும் போல. நீங்கள் ஏமாந்தீங்களா இல்லை வீட்டில் உள்ள எங்களை ஏமாத்துறீங்களான்னு எனக்கு தெரிய வரணும் அப்படின்னு விஜயா ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. ரோகிணி என்ன செய்யன்னு தெரியாமல் இப்படி ஏமாந்துட்டோமே மனோஜ், ஏற்கனவே பெரிய ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டோம், முப்பது லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்து ஏமாந்தோம். இப்போ வீட்டுக்கு சின்ன சின்ன வேலையை செய்ய ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தா அவங்களும் இப்படி ஏமாத்திட்டாங்க. இனி பணம் நகைன்னு இவங்க எல்லாரும் பணத்தையும் நகையவும் நான் தான் எடுத்துட்டேன்னு என்ன வேற சந்தேகப்படுறாங்க. அந்த நகையவும் பணத்தையும் திருப்பி கொடுங்கன்னு ஸ்ருதி வேற திட்டுறாங்க.
என்ன செய்ய, அவங்கள எப்படி தேடி கண்டுபிடிக்கன்னு தெரியலையே மனோஜ். இப்படி நம்ம வசமாக ஏமாந்துட்டோமே. ஏமாந்தது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டில் உள்ளவங்க கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறோமே அப்படின்னு ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. உடனே விஜயாவும், மீனா ரெண்டு நாள் வீட்டில் இல்லை, வீட்டில் என்னெல்லாம் நடந்துடுச்சு, இதே மீனா இருந்திருந்தா பொறுப்பாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு இப்படிலாம் நடக்க விட்டுருப்பாளா? இந்த ரோகிணியை நம்பி மனோஜ் தன்னுடைய வாழ்க்கையில் ஏமாந்தது மட்டும் இல்லாமல் இப்போ நான் என்னுடைய நகை பணம்னு எதுவும் இல்லாமல் நானும் ஏமாந்து போய் நிற்கிறேன். இந்த ரோகிணியை சமைக்க சொல்லியிருக்கவும் கூடாது, இவ கூட்டிகிட்டு வந்த சமைக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்த அவங்கள உள்ளே விட்டுருக்கவும் கூடாது. எல்லாம் என் தப்பு தான். இப்போ தான் மீனாவோட அருமை பெருமை எனக்கு தெரியுது. இப்படி என்னோட நகையும் இல்லாமல் பணமும் இல்லாமல் நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி இங்கே மீனா இருந்திருந்தா இதில் எதுவுமே நடந்திருக்காதுன்னு மீனாவை நினச்சி அழுகுறாங்க விஜயா. வீட்டில் உள்ள எல்லாரும் மீனாவோட அருமை பெருமையை புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதி ரொம்பவே கோவமாக ரோகிணி மேலே சந்தேகப்படுறாங்க. இந்த ரோகிணி தான் திட்டம் போட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச யாரையோ வர வச்சு இந்த நகை பணத்தெல்லாம் எடுக்க வச்சிருப்பாங்க. முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உண்மையை கண்டுபிடிக்கணும்னு ரோகிணி மேலே சந்தேகப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் ரோகிணி தானே அப்படின்னு ரோகிணி மேலே ஸ்ருதி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாங்க ரோகிணியும் மனோஜும்.